Temple Express நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நவராத்திரியில என்ன தெய்வம் வழிபடணும், என்ன நைவேத்தியம் வைக்கணும் இப்படின்னு நிறைய வீடியோஸ் பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு நவராத்திரி பத்தி யாரும் இது வரைக்கும் சொல்லாத விஷயமும் நம்மளும் கேள்விப்படாத விஷயம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ரோ ரெய்கி ஆத்தர் கிராண்ட் மாஸ்டர் Sudha Kumar ma'am இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள்.
நவராத்திரி பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனா இது வரைக்கும் யாருமே சொல்லாத சில விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன்னா நம்ம நவராத்திரினா 9 ராத்திரிகள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதே நவனா புதியன்னு அர்த்தம் உண்டு. நவராத்திரிக்கு புதியன்னு அர்த்தம் உண்டு. அப்படின்னா புதியங்கிற அர்த்தத்தை எங்கே கொண்டு வர போகிறோம்? பழையவைகளெல்லாம் விலக்கிட்டு புதுசு கொண்டு வர போகிறோம். அப்படி கொண்டு வரத்துக்காக தான் இந்த நவராத்திரி பூஜைங்கிற அரேஞ்ச்மெண்ட்டே இருக்குது. இப்போது அந்த முதல் 3 நாள் துர்கை முடிஞ்செடுத்து ரெண்டாவது 3 நாள் வந்து மகாலட்சுமியை நினச்சி நம்ம பண்ண போகிற பூஜையும் அந்த நாம 22 நாமாவளியும் நம்ம பண்ண போகிறோம். அப்படி ரெண்டாவது 3 நாள் என்றைக்கு ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 3 4 5 முடிச்சிட்டோம். இப்போ 6ஆம் தேதி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க white and orange or white and green dress போட்டுக்கலாம். மில்க் ஸ்வீட், இது பியூட்டிஃபுல்லாக இருக்குது, கேட்கவே நல்லா இருக்குல்ல. மில்க் ஸ்வீட்ஸு இது நைவேத்தியம் பண்ணலாம். இது வந்து லக்ஷ்மியினுடைய முதல் நாளைக்கு, சரியா? இப்போது 5வது நாள் நவராத்திரியில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசி பயரில் சுண்டல், மல்டி கலர் ட்ரெஸ்ஸு இல்லைன்னா ஹனி கலர் தேன் கலரில் ட்ரெஸ்ஸு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சாட்டின்லலாம் பார்க்குறதுக்கே அந்த ட்ரெஸ்ஸு அண்ட் பாசி பயரில் சுண்டல் செஞ்சு எல்லாருக்கும் நம்ம அன்னைக்கு தானம் பண்ணுறதும் நைவேத்தியம் பண்ணுறதும் அண்ட் நம்ம அந்த நாமாவளி வாசிக்கிறதும் பண்ணலாம். 6வது நாள் நவராத்திரி அன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தா பியூட்டிஃபுல் அவங்களுக்கு நல்ல ஹல்வா, நல்ல ஒரு ஸ்வீட்ஸு, எனி ஸ்வீட்ஸு, கோதுமை ஹல்வா அண்ட் பேடா, தூத் பேடா சொல்லுவோம்ல, அது பண்ணலாம். இல்லை காராமணி சுண்டல் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு 6வது நாளைக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம். 6வது நாள் அன்னைக்கு போடக்கூடிய ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா pink and white dress. Pink and white காம்பினேஷன்லேயும் போடலாம். பிங்க் கலர் தனியாக, ஒயிட் கலர் தனியாக, எது நம்ம விருப்பப்படுறோமோ அதை போடலாம். இது 3 4 5 6 3 நாளும் செய்ய போகிறோம். இந்த 3 நாளும் ஒரே நாமாவளி தான், மகாலட்சுமிக்கு உண்டான 22 நாமாவளி. அதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த நாமாவளி எப்படி இருக்க போகிறது அப்படின்னா அந்த 22 நாமா.
ஓம் பத்மாயை நமஹ. ஓம் ஹிரண்மையை நமஹ. ஓம் க்ஷீரோதசம்பவாயை நமஹ. ஓம் ஹரிவல்லபாயை நமஹ. ஓம் சந்திரசகோதரியை நமஹ. ஓம் பூர்ணச்சந்திரானநாயை நமஹ. ஓம் சர்வ ஆபரணபூஷிதாயை நமஹ. ஓம் தர்மசாரிண்யை நமஹ. ஓம் அனகாயை நமஹ. ஓம் பத்மப்ரியாயை நமஹ. ஓம் சத்யை நமஹ. ஓம் சுப்ரசன்னாயை நமஹ. ஓம் புஷ்டியை நமஹ. ஓம் ஸ்ரீயை நமஹ. ஓம் விஸ்வஜனன்யை நமஹ. ஓம் பில்வநிலையாயை நமஹ. ஓம் தனதான்யகர்யை நமஹ. ஓம் ஸ்ரீம் பீஜாயை நமஹ. ஓம் விஷ்ணுபத்னியை நமஹ. ஓம் நாராயண சமாஷ்ரிதாயை நமஹ. ஓம் தாரித்ரியநாசின்யை நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ.
ஓகே.
நவராத்திரிக்கு புதியன்னு அர்த்தம் உண்டு. அப்படின்னா புதியங்கிற அர்த்தத்தை எங்கே கொண்டு வர போகிறோம்? பழையவைகளெல்லாம் விலக்கிட்டு புதுசு கொண்டு வர போகிறோம். அப்படி கொண்டு வரத்துக்காக தான் இந்த நவராத்திரி பூஜைங்கிற அரேஞ்ச்மெண்ட்டே இருக்குது.
ஓகே.
என்னன்னா நம்ம என்ன பண்ணுறோம், நவராத்திரியை முதல் பாகம் துர்க்கை, ரெண்டாவது பாகம் லக்ஷ்மி, மூணாவது பாகம் சரஸ்வதி அப்படின்னு பிரிச்சிருக்கிறதே தேவி பாகவதம், தேவி மகாத்மியம் அப்படின்னு பல புராணங்களில் பல பல ஆயிரம் வருஷங்கள் முன்னாடி கூறப்பட்ட விஷயத்தை எடுத்து பிரிச்சு தான்.
லக்ஷ்மி.
எப்படி பிரிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாள்ங்கிறவ முதல் 3 நாள் துர்கா அவதாரமாக ஆகி ராட்சசர்களெல்லாம் அழிக்கிறா அப்படின்னு சொல்கிறோம். இந்த ராட்சசர்களை அழிக்கிற அந்த காலத்து கதையை ஏன் இப்போ நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்? இந்த கேள்வி எல்லாருக்கும் வரும் இல்லையா? அந்த பூஜையினால நமக்கு என்ன லாபம்? எதுவுமே இந்த புராணங்களோ வேதங்களோ நமக்கு சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம நெறிமுறைப்படுத்தி வழி நடத்தி கூட்டிட்டு போய் வாழ்க்கையில வளர்த்த கொடுக்கறதுக்கு தான். அப்படி பார்த்தா இந்த நவராத்திரியும் அப்படிப்பட்ட ஒன்று தான். ஸோ ஃபஸ்ட்டு இந்த துர்கா அவதாரம்ங்கிறது வந்து மது கைட்டப்பவதம், சும்ப நிசும்பவதம் அப்படின்னு சொல்லுவா. மது கைட்டப்பவதம் அப்படின்னாக்க மதுன்னா உன்மத்தம், அதாவது மயக்க நிலை. கைட்டப்பம்னா அதனால வரக்கூடிய ஹலுசினேஷன்.
ஓ சரி.
சும்ப நிசும்பர்கள்னா, சும்ப நிசும்பருங்கிறது யாருன்னா பொய் எனப்படும் பொய், மெய் எனப்படும் பொய். எவ்வளோ பியூட்டிஃபுல் வேர்டு பாருங்க. இதெல்லாம் எங்கே இருக்குன்னா நம்ம மனதுக்குள்ள நம்மளோட இயல்பான நடவடிக்கைகளில் வாழ்க்கைகள்லேயே இருக்கக்கூடிய ராட்சசர்கள் இல்லையா?
ஓ சரி.
எதையோ ஒன்று நினச்சி மயங்கிடுறோம், ஒன்றை பார்த்து மயங்கிடுறோம். அந்த மயக்கத்தில் அதையே நினச்சி மற்ற எதையுமே ஞாபகம் இல்லாத ஒரு ஹலுசினேஷனில் அதுதான் சரின்னு நம்ம போகிறோம்.
அதை தான் அரக்கர்னு சொல்றாங்க.
அதுதான் மது கைட்டப்பாள்ங்கிற அரக்கர்.
ஓ சரி.
பொய் எனப்படும் பொய். நம்மளுக்கு நிறைய பொய் டெய்லி லைஃப் சொல்லுவோம், அது பொய்ன்னு தெரியும். சிலது பொய்யின்னே தெரியாத மெய்யின்னு நம்பி கூட பொய்யை நம்புவோம்.
நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ராட்சசர்கள், இப்படிப்பட்ட இந்த ராட்சசர்கள் இது மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கா. இந்த மாதிரி தேவையற்ற ராட்சசர்கள் எல்லாத்தையும் அழிச்சு மகிஷாசுரன் ஒன்று இருக்கு, அது மாதிரி வரிசையாக சொல்லிகிட்டே வரும். மகிஷாசுரன் கடைசியில் சரஸ்வதியோட அழகா இணையும். இந்த மாதிரியான தேவையற்ற ராட்சசர்கள்ங்கிற குணங்களை நம்ம கூட கேள்விப்பட்டிருப்போம்ல. அப்போ மிருகம் பாதி மனிதன் பாதின்னு இந்த மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ராட்சச குணங்களை அழித்து நம்மளுக்குள்ள புதுமையை புகுத்துறது தான் துர்காதேவியினுடைய அம்சம். அடுத்து நம்ம லக்ஷ்மி தேவி 3 நாள் அம்சம்னு வச்சுப்போம். இந்த லக்ஷ்மி தேவியினுடைய அம்சம் எப்படி இருக்கும்னா ரத்த பீஜ வதம்னு சொல்லுவோம். ரத்த பீஜ வதம்னா என்னன்னா, ஒரு சொட்டு ரத்தம் சிந்தினா அந்த ஒரு ஒரு சொட்டுலேருந்தும் ஒரு ஒரு ராட்சசம் உருவாவானா. இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா நம்ம ஆசைகள்னு சொல்லலாம். எனக்கு இப்போ வந்து ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். வீடு வாங்கின உடனே எனக்கு இந்த வீடு வேண்டாம், அந்த வீடு வேணும், இன்னும் பெரிய வீடு வேணும். வீடு வாங்கும்போது இன்டீரியர்ஸ் இப்படி இருக்கணும், டெக்கார்ஸ் இப்படி இருக்கணும். ஸோ இந்த ஆசைக்காக நான் கடன் வாங்குவேன். கடன் வாங்குறதுக்கு வட்டி கட்டுவேன். வீடு வாங்கின உடனே அதில் போய் நிற்கிறதுக்கு ஒரு கார் வாங்கணும். இதுக்கப்புறம் வந்து இந்த வீடை இன்னும் ஃபர்னிஷ் பண்ணணும். ஆர் எனி ஒரு ஆசை will multiply like ரத்த பீஜன். எப்படி ஒரு துளி ரத்தத்திலிருந்து இன்னொரு ராட்சசன் வரானோ அது மாதிரி ஒரு சின்ன ஆசையிலிருந்து பல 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 ஆசைகள் பிறக்கும். இதை இந்த மகாலட்சுமி தேவி என்ன பண்றான்னா டைவர்ட் பண்ணி உன்னுடைய ஆசைகளை நிலப்படுத்துறா. வீடு வாங்கணும்னா வீடு வாங்குறதுல மட்டும் நில்லுப்பா, உனக்கு அதுக்கு உண்டான பணத்தை நான் தரேன். நிறுத்து. நம்ம நின்று நிதானிச்சு எவ்வளவு நம்மளால் அஃபோர்டபுள் அப்படிங்கிறத புரிஞ்சு அந்த பணத்தை ஈர்த்து வீடு வாங்கும்போது சௌக்கியம். இதுதான் மகாலட்சுமியினுடைய ஐஸ்வர்யத்தனம். ஸோ அந்த ரெண்டாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது செட்டு 3 நாட்களில் மகாலட்சுமியினுடைய அனுகிரகமானது நம்மளுடைய அந்த ரத்த பீஜன் மாதிரி பல தேவையற்ற ஆசைகளெல்லாம் கட்டுப்படுத்தி பேலன்ஸ் பண்ணி சீர்படுத்தி உனக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை கொடுக்குறான். சரி, இந்த பக்கம் கெட்டதை அழிச்சிட்டேன், இந்த பக்கம் ஐஸ்வர்யங்கள் வந்துருத்தோ, இதை எப்படி யூஸ் பண்ணுறது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது, அனுபவிக்கிறது? பல பேர் நீங்கள் பாருங்களேன், 4 வீடு வச்சிருப்பா, வாடகை வீட்டில் எங்கேயாவது இருப்பா. 4 கார் வச்சிருப்பா, அவளுக்கு யார் ஓட்டுறதுக்கு முடியாது, ஏதோ பிரச்சனை வரும். ஸோ இந்த அனுபவிக்கும் தன்மை இல்லாமல் போயிடுத்துன்னா இந்த இடத்துல தான் சரஸ்வதி தேவி வரா. மகிஷாசுரன் அப்படிங்கிறவனை வதம் பண்ணுறதா நம்ம யோசிப்போமே. மகிஷாசுரன் யாருன்னா, மகிஷம்னா எருமைன்னு அர்த்தம். எருமையினோட பால் எவ்வளோ தரமானது, வெள்ளை வெளேர்னு இருக்கும். ஆனால் அதனுடைய கெட்டி இருக்கும், அதுக்குண்டான பலம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் எருமைக்கு இந்த பாலுக்கும் சம்பந்தமே இருக்காது. எருமைக்கு இந்த பாலோட மகிமையும் தெரியாது, தன்னோட மகிமையும் தெரியாது. எங்கேயோ ஒரு சேத்துல போய் உருண்டுன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குணம் நமக்கு இருந்ததுன்னா ஏற்கனவே தீர்க்கப்பட்ட அந்த ஐஸ்வர்யங்களை அனுபவிக்கும் தன்மையே இருக்காதே.
எனக்கு உண்டானது என்னங்கிறதே தெரியலன்னா எப்படி அனுபவிக்க முடியும்? அந்த ஞானத்தை தருபவள் சரஸ்வதி. கடைசி 3 நாள் சரஸ்வதி தேவியாக வந்து நம்மிடத்தில் அமர்ந்து நம்ம செய்யப்படக்கூடிய இந்த நம்மளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆர் செய்யக்கூடிய இந்த பூஜையில வந்து அமர்ந்து நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் கொடுக்கப்பட்ட தரமான விஷயங்களை அனுபவிக்கும் தன்மையை, ஞானத்தை கொடுப்பவள் சரஸ்வதி. இதுதான் நவராத்திரி. நவராத்திரி நமக்கு எப்படி உதவுறதுன்னா இப்படிதான் உதவுறது. இந்த கான்ஷியஸ்னஸோட இந்த 9 நாளை பார்த்தீங்கன்னா 10வது நாள் விஜயதசமி, வெற்றி, வெற்றி திருநாள் அப்படின்னு நம்ம தமிழில் அதை அழகாக சொல்லலாம். ஸோ இந்த பக்குவம், அதுக்குண்டான ஐஸ்வர்யம், அதை அனுபவிக்கும் தன்மைக்குண்டான ஞானம் மூணும் ஒரு மனிதனுக்கு இருந்ததுன்னா வேற என்ன வேணும்? வெற்றி திருநாளை நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த நவராத்திரி. இந்த பர்டிகுலர் நவராத்திரி வந்து இந்த மாசத்துல வர்றதுனால இந்த மாதம் அமாவாசையிலேருந்து வரக்கூடிய பௌர்ணமி வரைக்கும் உண்டான திதிகள்லாம் நம்மளுக்கு அது சப்போர்ட் பண்ணும். திதி என்னன்னா சந்திரன் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய டே. சூரியன் கிட்ட சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிற நாள் அமாவாசை. ஸோ சந்திரன் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பிரிஞ்சு 180 டிகிரிக்கு போகும், அதுதான் பௌர்ணமி. இந்த நாளை பிரதமைனா முதல் நாள்னு அர்த்தம். இதெல்லாம் சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால நமக்கு புரியலை. த்விதீயைனா இரண்டாம் நாள்னு அர்த்தம், அவ்வளவுதான். திருத்தியைனா மூன்றாம் நாள் அப்படின்னு அர்த்தம். ஸோ முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாவது நாள்னு 8 நாள் அஷ்டமி வரைக்கும் கொண்டாடி நவமி வரைக்கும் அந்த துர்கையை நல்லபடியாக முடித்தா விஜயதசமினா தசமினா 10ஆம் நாள் கொண்டாடுறது தான் வெற்றி திருநாள். இந்த மாதத்தில் உள்ள இந்த அமாவாசை டு இந்த தசமியானது சாதாரணமான ஒரு எந்த நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த நவராத்திரிக்கு அழகான வசந்த நவராத்திரின்னு கூட பேர் உண்டு. அப்படிப்பட்ட வசந்த காலத்தை கொடுக்கக்கூடிய நவராத்திரி இந்த திதியும் இந்த நாளில் உள்ள சூரியனும் கொடுக்கறது. அதனால தான் புரட்டாசி மாதம் அமாவாசை டு தசமியை நம்ம நவராத்திரி திருநாள்னு ஊரெல்லாம் உலகமெல்லாம் கொண்டாடுறது. இந்த அவேர்னஸோட நம்ம பண்ணோம்னா யோசிச்சு பாருங்க, இந்த நவராத்திரியில் நம்ம நேயர்கள் எல்லாரும் கட்டாயம் நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு இந்த அவேர்னஸோட முதல் 3 நாள் இப்படி பண்ணுறேன், ரெண்டாவது 3 நாள் இப்படி பண்ணுறேன், மூணாவது 3 நாள் இப்படி பண்ணுறேன்னு பண்ணி பாருங்க. வெற்றி திருநாள் நம் கைவசமே.